ஒரு அழகான குட்டி குரங்கு குட்டி பச்சைக்காட்டில் மரக்கிளையில் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தது. குரங்கு அன்போடு கவனித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று அது தவறி கீழே விழ ஆரம்பித்தது. பயம். அம்மா குரங்கின் கண்களில் அதிர்ச்சி. நேரத்தில் ஒரு தடித்த வேரை பிடித்து நடுவில் தொங்கிக் கொண்டிருந்தது. குட்டி குரங்கு சத்தமிட்டு அழ ஆரம்பித்தது. அம்மா குரங்கு துக்கத்தோடு அழுதாள். தனது குட்டியை காப்பாற்ற முடியாமல் அவள் கைகளை விரித்தாள். அந்த மற்ற விலங்குகள், மான், பறவைகள், அணில் எல்லோரும் கூடி கூச்சலிட்டன. ஆனால் யாரும் உதவ முன்வரவில்லை. அந்த நேரத்தில் வீரமாய் ஒரு பெரிய யானை வந்தது. அதன் கண்களில் துணிவும் கருணையும் தெரிந்தது. அம்மா குரங்கு நம்பிக்கையுடன் பார்த்தாள். யானை தனது நீண்ட தும்பிக்கையை குட்டி குரங்கை கவனமாக தூக்கி தரையில் பாதுகாப்பாக வைத்தது. குட்டி குரங்கு சிரித்தது. அம்மா குரங்கு அதை கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியடைந்தாள். ஆனாலும் யாரும் லைக், சப்ஸ்கிரைப் செய்யவே இல்லை.